உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளுடைய கம்பெனிகள்லாம் இந்தியாவில் வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, புது தொழில்கள் தொடங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? அது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். எதற்காக இந்த தொழில்கள் ஏற்படுத்தப்படுகின்றன? ரெண்டு காரணம் இருக்கு. இந்திய மக்களைப் போல் நல்ல மக்கள் வேறு யாரும் கிடையாது. ஏன்னா எட்டு மணி நேரம் இல்லை, பத்து மணி நேரம் இல்லை, பன்னெண்டு மணி நேரம்னாலும் வேலை பார்க்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற மக்கள் தொகையும் ஒரு பெரிய சொத்து. அதாவது ஹியூமன் அசட்ஸ் வந்து இந்தியாவில் வந்து வெரி பிக் அசட், பெரிய மிகப்பெரிய சொத்து. அப்போ இந்த மக்கள் தொகையும் பெரிய சொத்து, மக்களும் உழைப்பதற்கு த தயாராக எப்பொழுதுமே இருக்கிறாருங்கிறது ரெண்டாவது சொத்து. அப்போ மற்ற நாட்டில் இருக்கிற கம்பெனிகள்லாம் இங்கே வராங்க. மூணாவது சொத்து இந்த நாட்டில் என்ன பெரிய சொத்துன்னா, இந்த நாட்டுடைய தட்ப வெட்ப சூழ்நிலை, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ். இங்கே வந்து அதிக வெப்பமும் கிடையாது, அதிக குளிரும் கிடையாது. உடனே சொல்லிடாதீங்க மெட்ராஸில் வந்து சார் சரியான வெயில் அடிக்குது, தண்ணி கிடையாதுன்னு. நீங்கள் போய் பாருங்கள், அமெரிக்காலெல்லாம் போய் பாருங்கள், மைனஸ் தேர்ட்டி டிகிரி ஃபார்ட்டி டிகிரியில் உட்காந்துட்டு இருக்காங்க ஆறு மாதம் நாலு மாதம். மைனஸ் தேர்ட்டி டிகிரியில் நம்மெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டோம். நமக்கு மெட்ராஸில் வந்து இருபதுக்கு கீழே போனாலும் ஐயோ குளிருதுன்னு வீட்டில் உட்காந்துக்கிறோம் மார்கழி மாதத்தில். அப்போ யோசிச்சு பாருங்கள், நல்ல தட்பவெப்ப நிலை உள்ள நாடு, நல்ல மக் உழைக்கக்கூடிய மக்கள் இருக்கிற நாடுங்கிறதுனால தான் மற்ற கம்பெனிலேருந்து வராங்க. அப்போ இந்த நாட்டில் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு டெவலப் பண்ணணும். யார் எம்ப்ளாய்மெண்ட் கொடுப்பா? அரசாங்கம் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கலாம், அரசாங்கத்தில் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கலாம், தனியார் துறை எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ அரசாங்கத்தில் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணும்னா ஒரு அரசாங்கத்தில் எவ்வளவு வேலை இருக்கோ அவ்வளவுக்கு தான் அரசாங்கத்தில் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடியும். மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், எவ்வளவு தேவையோ அந்த அரசாங்கத்துக்குரிய நிர்வாகத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் அவங்க எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடியும். தனியார் துறையில் நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு டெவலப் பண்ணணும். அப்போ தனியார் துறையில் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு என்ன டெவலப் பண்ணணும்னா, முதலாளிகளை எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறதுக்கும் என்கரேஜ் பண்ணணும். அப்போ வேலை கொடுப்போர் வேலை செய்வோர், வேலை செய்வோருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்றால் வேலை கொடுப்பவர்களையும் நம்ம என்கரேஜ் பண்ணணும். அப்போ என்கரேஜ் பண்ணுறதுக்கு இந்த நாட்டில் என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தான் இந்த நாட்டில் வேலைவாய்ப்பு திட்டத்தை பெருக்கு கொடுப்பவர்களையும் நம்ம என்கரேஜ் பண்ணணும், புதுசாக வேலை கொடுக்குற கம்பெனிகளை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வருமான வரி சட்டத்தில் நீங்கள் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு பத்து சதவீதம் எம்ப்ளாய்மெண்ட் கூட கொடுத்தீங்கன்னா, போன ஆண்டு நூறு பேருக்கு வேலை கொடுத்தீங்க, இந்த ஆண்டு நூற்றி பத்து பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா இந்த அதிகமாக பத்து பேர் வேலை கொடுத்தவங்களுக்காக உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸில் பெனிஃபிட் தரும். அப்போ என்ன சொல்லுது? இன்டைரக்டாக எம்ப்ளாய்மெண்ட்டை ஜாஸ்தி பண்ணிகிட்டே போங்க, வருமான வரி சட்டத்தில் நாங்கள் சலுகை தருவோம் அப்படின்னு முத முதல்ல வேலைவாய்ப்பு திட்டத்தை ஊக்குவிப்பவர்களுக்கு, வேலைவாய்ப்பை பிரைவேட் செக்டாரில் ஊக்குவிக்கிற கம்பெனிகளுக்கு திட்டம் கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தான். அப்போ யாருக்காக கொண்டு வந்தாங்க? ஒன்லி கம்பெனிக்கு மாத்திரம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுவே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல என்ன பண்ணாங்க? வேலை கொடுப்பவர் வந்து ஒரு எம்ப்ளாயர், ஒரு முதலாளி வந்து தனிநபராக இருக்கலாம், ஒரு குடும்ப பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேமாக இருக்கலாம், ஒரு கம்பெனியாக இருக்கலாம். யார் வந்து முதலாளியாக இருந்தாலும் வேலை கொடுப்பவராக இருந்தாலும் அவங்களுடைய பிஸ்னஸ்லேயோ இல்லை அவங்களுடைய தொழில்லையோ அதிக ஒவ்வொரு ஆண்டும் அதிக வேலைவாய்ப்பு, சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக வேலைவாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அந்த பெனிஃபிட் வந்து முன்னாடி கம்பெனிக்கு இருந்தது எல்லா விதமான துறைக்கும் வந்து சரியாக ஊக்குவிக்கப்பட்டது. அதாவது என்ன ஊக்குவிக்கம் கொடுத்தாங்க? நீங்கள் அதிகமாக வேலை கொடுக்குற எம்ப்ளாயீஸுக்கு என்ன சேலரி கொடுக்குறீங்களோ அந்த கொடுத்த சேலரியில் இன்னும் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு வந்து வருமான வரி வருமானத்திலிருந்து விலக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் கொடுக்குற சேலரியில் தேர்ட்டி பர்சன்ட். புதுசாக வந்து வேலைக்கு சேர்த்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா சேலரி கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா அடிஷ்னல் டிடக்ஷன் இன்கத்துலேருந்து கொடுக்குறோம் அப்படின்னு வேலைவாய்ப்பை ஊக்குவிப்பதற்கு முதல்ல தொண்ணூத்தொம்போதில் ஸ்டெப் எடுத்தாங்க. அப்போ கம்பெனிகளில் மாத்திரம் அந்த ஸ்டெப் எடுத்தது மத்திய அரசாங்கம். ஆனால் அதே சலுகையை ரெண்டாயிரத்தி பதினாறில் எல்லா விதமான வேலைவாய்ப்பு துறைகளிலும் வேலை கொடுப்பவர்களுக்கு கம்பெனி மாத்திரம் இல்லை, தனியார் நிர்வாகம் இல்லை, பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இல்லை, எல்லா துறைகளிலும் இருக்கிறவங்களுக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்கிறவர்களுக்கு இந்த பெனிஃபிட் இன்கம் டேக்ஸில் அடிஷ்னல் வேஜஸ் பெனிஃபிட், அதிக கூலிக்கு வருமா வருமான வரி சலுகை வந்து, அதாவது வருமான வரி சட்டம் எயிட்டி டபுள் ஜே டபிள்யூங்கிற ஒரு பிரிவில் வந்து எடுத்து கொடுத்தாங்க. அப்போ வேலைவாய்ப்பை ஊக்குவிக்கணும், வேலைவாய்ப்பை அதிகமாக ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் யோசித்து செஞ்சது தொண்ணூத்தொம்போதுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி பதினாறில் தான்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.